ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சின்ன டிப்ஸு ஆரி நீடிலில் எப்படி த்ரெட் சுற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்று வந்து துளி பிராண்ட் நீடில் எடுத்திருக்கேன், ஒன்று வந்து அயன் நீடில் எடுத்திருக்கேன். ரெண்டுத்துலேயுமே எப்படி த்ரெட் சுற்றலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீடிலில் வந்து த்ரெட் எதுக்காக சுற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கை வழுக்கும். ஏன்னா அது ரொம்ப ஒல்லியாக இருக்குல்ல, அதனால் கை வழுக்கும். அதனால் நம்ம த்ரெட்டு சுற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போது த்ரெட்டு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ராய்டிங் த்ரெட் எடுத்திருக்கேன், உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பூ கட்டுற நூல் கூட எடுத்துக்கலாம், அப்புறம் பைப்பிங் த்ரெட்டு இந்த மாதிரி த்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போது needle, embroidering thread, woollen thread, trimmer, அப்புறம் ஃபேப்ரிக் க்ளூ வந்து வாங்கிக்கோங்க. நம்ம குந்தன் ஸ்டோன்லாம் ஒட்டுறதுக்கு இந்த க்ளூ தான் யூஸ் பண்ணுவோம். இதுவும் இருக்குது, இன்னொரு க்ளூவும் இருக்குது, நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த க்ளூவை வந்து காட்டுறேன். இப்போ வந்து நம்ம எப்படி நீடில் த்ரெட் சுற்றுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உள்ளன் த்ரெட்டும் துளி பிராண்ட் நீடிலும் எடுத்திருக்கேன். நீடிலில் பாதி தூரத்துக்கு நீட்டாக த்ரெட்டை வச்சுட்டு ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு பக்கம் எவ்வளோ தூரம் உங்களுக்கு ஸ்பேஸ் வேணுமோ ஒர்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் விட்டுட்டு அதுக்கு மேலேருந்து நீங்கள் வந்து நீட்டாக வந்து த்ரெட்டை சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு எவ்வளோ தூரத்துக்கு த்ரெட்டு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நான் சுற்றிக்கிறேன். இப்போது சுற்றி முடித்ததும் லாஸ்ட்டில் நம்ம பூ கட்டுற நூலுக்கெல்லாம் ஒரு நாட் போடுவோம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு 2-3 நாட் கிட்ட போட்டுக்கோங்க. இப்போது த்ரெட் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டில் ஃபேப்ரிக் க்ளூ வச்சு ஒட்டிட்டு காய வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போது எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வச்சு அயன் நீடில், பீட்ஸ் லோட் பண்ணுற நீடில் வந்து எப்படி த்ரெட் சுற்றுறதுன்னு காட்டியிருக்கேன். சேம் அதே மெத்தட் தான். நம்ம சேனலில் free Aari class, Aari details எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காவது ஆரி கற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது ரெண்டு நீடில்லையுமே த்ரெட்டு சுற்றியாச்சு. அயன் நீடில், பீட் ஒர்க் நீடிலில் வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட்டு சுற்றிருக்கிறேன். த்ரெட் ஒர்க் நீடில், துளி பிராண்ட் நீடிலில் வந்து உள்ளன் த்ரெட் சுற்றிருக்கேன். இது மாதிரி நீங்களும் அழகாக சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.